குருச்சந்திர யோகம் என்று ஒன்று உண்டு. ஒருத்தருடைய ஜாதகத்திலே குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அதுதான் குருச்சந்திர யோகம். அப்படி யாருக்கு அதற்கு முன்பு குருச்சந்திர யோகம் இருந்தது அப்படின்னா ராமபிரானுக்கு இருந்தது. அதனால தான் ராமரை இத்தனை புகழ்ச்சியாக நாம் மனிதராக பிறந்து தெய்வமாக அவர் மாறுகின்றார். குருச்சந்திர யோகம் அல்லது குரு சந்திரனை பார்ப்பதும் யோகம்தான்.
அதை எடுத்து கொண்டு போய் பாப்பாட்ட கொடு.
குரு சந்திரனை பார்த்தாலும் அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பஞ்சகாவியா சின்ன டப்பா.
ராமபிரானுக்கு பூச நட்சத்திரம், கடகராசி.
அதை கொடு. அது உரிச்சது, அதை உரிச்சிட்டு பத்தாது எடுத்து அதை
அந்த கடக ராசியிலேயே குருவும் சந்திரனும் இருக்கின்றனர்.
உன் தங்கச்சிட்டு கொடு. அந்த
கடகராசியிலே குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் குரு அங்கே உச்சம் பெறுகின்றார். குரு அங்கே உச்சம் பெறுகின்ற பொழுது,
நான் அதை காலி பண்ணிட்டு அதை எடுத்து ஊற்றிக்கணும்.
சந்திரன் கூட சேர்ந்து இருக்கின்ற பொழுது குருச்சந்திர யோகம் உண்டாகுது. இந்த குருச்சந்திர யோகம் யாராருக்கெல்லாம் இருக்கோ அவெல்லாம் தெய்வமாக போற்றப்படுவார். அவங்களால தெய்வீக காரியத்தின் மூலமாக தான் அவங்க வருவாய் ஈட்ட முடியும். வேற எந்த தொழில் செய்ய முடியாது.
தொழிலும் அவங்களுக்கு இது கிடையாது, லாபமும் கிடையாது.
உங்களுக்கு நான் அந்த பூஜை செஞ்சு சாப்பிட்றேன்னா என்னுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் அந்த பூஜை செஞ்சு சாப்பிட முடியும்.
ம். முடியும்.
எனக்கு ஜாதகத்திலே கடக லக்னத்திலே குரு உச்சம்.
ம்.
குரு உச்சமானதுனால இந்த வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன்.
ஓ, இப்ப எங்க சாமிக்கு அதேதான், லக்னத்திலேயே குரு இருக்காரு.
மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னத்தில் குரு இருந்ததுனால தான் அவர் சீக்கிரம் சாமியார் ஆகிட்டார்.
இல்ல இல்ல, அது உண்மைதான். அந்த ஆன்மீக தேடல் வர்றதே லக்னத்துல குரு இருந்தா அவருக்கு குரு உபதேசம் பண்ணுவாங்க.
லக்னத்தில் குரு இருந்தால் 5 7 9 பார்க்கும். லக்னத்தில் குரு உள்ளவங்க தான் கோயில் கட்ட முடியும், பூஜை பண்ண முடியும், கும்பாபிஷேகம் பண்ண முடியும்.
ஆ ஆ
லக்னத்தில் ஒருத்தர் குரு இருந்து அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டா அவங்கள நம்பி நம்ம கோடி ரூபா கொடுக்கலாம்.
ஒரு ரூபா கொடுக்கலாம், ஆனா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
நம்பிக்கைக்குரிய மனிதர்,
திருப்பி வராது.
நம்பிக்கைக்குரிய மனிதராக இருப்பாங்க அவங்க.